மனதில் திண்மையையும் உடலில் மென்மையும் கொண்ட பெண்ணினத்திற்கான ஒரு சிறப்பான திருநாள்தான் உலக மகளிர் தினம். அவர்களையும் வருக வருக என இந்த விழாவிற்கு நாங்கள் வரவேற்கிறோம்.
எங்கெங்கும் நோக்கினும் சக்தியின் அவதாரமே. எங்
பெண்கள் கிட்ட இருந்து தான் இன்னும் வந்துட்டு இருக்கிறது, பெண்கள் கிட்ட இருந்து தான். அதுக்கு ஒரு ஜோரான ஒரு கைத்தட்டல் தட்டணும். உங்களை பத்தி தான் சொல்றோம்.
உலக மகளிர் தினத்தை ஒட்டி
அனைத்து பெண்களுக்கும் அனைத்து ஆண்களுக்கும் என்னுடைய
தமிழ் அப்படிங்கிறது உயிர் மூச்சு. உடலாலும் உள்ளத்தாலும் நெல்லை சீமையை உலகறிய செய்த
மாய்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியின் வாக்கிற்கிணங்க இங்கு அமர்ந்திருக்கும் பெண்மணிகள் அனைவரும் மகளிர் தின உறுதிமொழியாக கொரோனா தடுப்பு
கண்டிப்பாக ஊசி அனைவரும் போட்டுக்கொள்வோம் என்று சூழலிக்குமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்பு
கொடுத்ததற்கு நன்றி கூறி.
அன்பின் வழி அது வள்ளுவர் சொல்லாரு. ஒருத்தன் உயிரோட இருக்கான்னா அன்பா இருந்தா தான் உயிரோட இருக்கா, அன்பா இல்லைன்னா செத்து போயிட்டாங்க.
எவனுக்கு அன்பு இல்லையோ அவன் டெட் பாடிங்கிறார் வள்ளுவர்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.